தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள் இறக்க ஆதரவு தருவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கள் இறக்க ஆதரவு தருவோம். ஒரு காலத்தில் கள்ளுக்கடை மறியல் நடைபெற்றது. ராமசாமி நாயுடு தலைமையில் தமிழகத்தில் ஏறத்தாழ 60க்கு முன்பாக இந்த போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்றது. ஆனால் அதே ராமசாமி நாயக்கர் பிற்காலத்தில் கள்ளுக்கடையை திறந்தார், ஆதரவு கொடுத்தார். தமிழகத்தில் முன்பு மதுவிலக்கு இருந்தது. மதுவிலக்கு தளர்த்தப்பட்ட பொழுது தமிழகத்தில் மதுக்கடைகள் திறக்கப்பட்டன. தற்பொழுது மதுக்கடைகள் தெருவுக்கு தெரு, ஒரு தெருவுக்கு ஒரு கடை என்ற ரீதியில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த மது ஆலைகள் நடத்துபவர்கள் எல்லாம் திமுகவை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள், அரசியல் புள்ளிகள். அவர்கள் மது ஆலைகள், சாராய ஆலைகள் நடத்தி கோடி கோடியாக சம்பாதிக்கிறார்கள். தமிழக அரசு அதுக்கு உடந்தையாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் கள்ளுக்கடைக்கு மட்டும் தமிழக அரசு அனுமதி கிடையாது, தடை விதித்துள்ளது. நீண்ட காலமாக இந்த தடை உள்ளது. கள் என்பது அது பனைமரத்திலிருந்து இறக்கப்படுகிற ஒரு இயற்கை பானம். அது அளவுக்கு மீறி சாப்பிட்டால் உற்சாக பானம். களைப்படைந்தவர்கள் அந்த பானத்தை சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அசதியாக நல்லா தூங்கலாம், அசந்து தூங்கலாம். இந்த கள் என்பது உடலுக்கு நல்லது. கள் ஒரு உணவு, கள் ஒரு உற்சாக பானம், அளவுக்கு மீறி சாப்பிட்டால் அவ்வளோதான். ஆனால் இந்த கள்ளுக்கடை திறந்தால், கள் இறப்பதற்கு அனுமதி கொடுத்தால் மக்கள் பூரா அந்த சைடு போயிடுவாங்க, கள்ளுக்கடை பக்கம் போயிடுவாங்க. தமிழக அரசுக்கு மதுக்கடைக்கு வருமானம் வராது. சாராய ஆலைகள் நடத்துகிற இந்த பெரும் புள்ளிகள் சாராய ஆலையை இழுத்து மூட வேண்டியது இருக்கும். இதை கருதி திமுக அரசாங்கம் இந்த கள்ளுக்கடை திறப்பதற்கு அனுமதி மறுக்குது. அதுதான் உண்மை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கல் இறக்குவதற்கு தடை கிடையாது. அவங்க கல் இறக்கி குடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கல் இறக்குறதுக்கு தடை இருக்குது. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாராய ஆலையை நடத்துறது திமுக காரங்க, அதுதான் பிரச்சனை. திமுக ஜெகத் ரட்சகன் எம்பி, டிஆர் பாலு, கனிமொழி இவங்கெல்லாம் வந்து இந்த சாராய ஆலைகள் நடத்துகிறாங்க. இதனால் இந்த மதுக்கடைகள் வந்து பாதிக்கப்படும் கள்ளுக்கடை திறந்தா. அதனால் இந்த கல்லுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. கள் என்பது விவசாய உற்பத்தி மூலமாக உற்பத்தி செய்கிற ஒரு இயற்கை பானம். அதை புரிந்து கொள்ளணும். அதை முன்பு ஔவையாரே வந்து கல் குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். கள் வந்து ஒரு இயற்கை பானம். நம்ம வந்து இயற்கை வழிக்கு பழையபடி திரும்பணும். இன்னும் அந்த மது என்பது, இந்த சாராயம் என்பது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதை சாப்பிடும்போது நாளடைவில் வந்து ஆண்மை குறைவு வருது சாராயம் குடிக்கிறதுனால.
இந்த மதுக்கடையில், டாஸ்மாக் கடையில் விற்கப்படுகிற இந்த மதுக்களை குடிக்கிறதுனால ஆண்மை குறைவு ஏற்படுது. அடுத்து கிட்னி ப்ராப்ளம் வருது. அடுத்து வந்து சுகர் வருது. நாளடைவில் வந்து மரணத்தை தான் தழுவுறாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த தமிழக அரசு இன்றைக்கி கள்ளுக்கடைக்கு கல் இறக்குவதற்கு அனுமதி மறுக்குது. செந்தமிழன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பெரியதாளைய கிராமத்தில் பனங்காட்டில் பனைமரம் ஏறி தடையை மீறி பணங்கள் இறக்கி அனைவரும் குடித்தனர். இது வந்து மகிழ்ச்சியாக வரவேற்கத்தக்க செய்தி. எந்த ஒரு அரசியல் தலைவனும் இதை செய்யவே மாட்டான். எவனாவது செய்ய சொல்லுங்க. தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எந்த பயலாவது போய் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குறதுக்கு சம்மதிப்பானா? சம்மதிக்க மாட்டான். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர் சீமான் விவசாயிகள் பக்கம் நிற்கிறார். அவரே பனைமரத்தில் ஏறுறார். 58 வயசு, 58 வயசில் பனைமரத்தில் ஏறி அவர் பணங்கள் இறக்குறார். காலில் புறம் பாய்ங்க, சிராய்ப்பு, இரத்த காயம். 58 வயசு ஆச்சு. 58 வயசில் பனைமரத்தில் ஏறுகிறார். பனை ஏரிகளுக்காக, விவசாய மக்களுக்காக இந்த காரியத்தை செய்கிறார். ஆனால் இதை ஒரு சிலர், அதாவது யார், நம்ம அந்த டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கார் பாருங்க, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைவர். அவர் சொல்கிறாப்புல, கல் ஒரு விஷம் அப்படிங்கிறார். கல் ஒரு விஷம்னா அப்போ டாஸ்மாக் கடையில் விற்கிற பிராந்தி பீர்லாம் வந்து மிளகு ரசமா? அது என்ன மிளகு ரசமா? கல் விஷம்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ இதெல்லாம் வந்து மிளகு ரசமா? கல் இவர் வந்து சொல்கிறாப்புல கல் வந்து விஷம். இவர் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாப்புல? உண்மையிலேயே இவர் டாக்டரானே தெரியல. டாக்டர் கிருஷ்ணசாமின்னு சொல்கிறாப்புல, கல் ஒரு விஷம்னு சொல்கிறாப்புல. இவர் டாக்டரா படித்து டாக்டர் பட்டம் வாங்கினாரா, படிக்காமல் காசு கொடுத்து டாக்டர் பட்டம் வாங்கினாரான்னு தெரியல. அவங்க ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கி பனைமரம் ஏறி இன்றைக்கி வந்து கல் இறக்குறாங்கன்னா அதை வந்து ஆதரிக்கணும். பனை ஏறுறது வந்து ஒரு விவசாய தொழில். நம்மளும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களும் விவசாய குடியை சார்ந்தவங்க தான். அதை வந்து நாடார் குலத்தொழில் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒருத்தன் சொல்கிறான், காமராஜர் வந்து குலக்கல்வியை ஒழிக்கணும், குலத்தொழிலை ஒழிக்கணுங்கிறக்காக வேண்டிதான் பனைமரம் ஏறக்கூடாது அப்படின்னாராம். பனைமரம் ஏறுறது குலத்தொழிலா? அப்போ விவசாயம் பண்ணுறது குலத்தொழில் தான். விவசாய குலத்தொழிலை விட்டு போயிடுவோமா? மூட்டை தூக்க போயிடுவோமா? லோடுமேன் வேலைக்கு போயிடுவோமா? அந்த பனை ஏறி அன்றைக்கி இந்த கல் இறக்குறாங்க. இந்த கல்லை வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும். கல் இறக்கும் போராட்டத்துக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதரவு தரணும். கல் ஒரு இயற்கை உணவு. ஆக கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை. இதை தமிழ் குடி அப்படிங்கிற பார்வையில் தான் பார்க்கணும். அதை வந்து நாடார் சமூகத்து குலத்தொழில் அப்படிங்கிற பார்வையில் பார்க்கக்கூடாது. தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த கல் இறக்கும் போராட்டத்துக்கு ஆதரவு தரணும். கல்லுக்கடை திறப்பதற்கு அனுமதி வழங்குவதற்கு நம்ம வந்து அவங்களோட துணை நிற்கணும். கல்லுக்கு நம்ம வந்து குரல் கொடுக்கணும். ஏன்னா கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை ஆகும்.